சங்கை ரமதானே அஸ்ஸலாமு அலைக். திருமறை குர்ஆன் அருளப்பட்ட திவ்ய ரமதானே அஸ்ஸலாமு அலைக். பாவ மன்னிப்பும் பிழைகள் பொறுக்கப்படுதலும் நிறைந்த மாதமே அஸ்ஸலாமு அலைக். அகத்தையும் புறத்தையும் புனிதமாக்கி வைத்திட்ட புனித மாதமே, உள்ளங்களை எல்லாம் உயிரோட்டம் உடையதாக ஆக்கிய மாதமே அஸ்ஸலாமு அலைக். பாவ நிவர்த்திக்கு வழிவகுத்து தந்த பொன்னான மாதமே அஸ்ஸலாமு அலைக். ஆயிரம் மாதங்களையும் விட மேன்மை மிக்க லைலத்துல் கத்ர் இரவை தன்னில் பொதிந்துள்ள ஆனந்த மாதமே அஸ்ஸலாமு அலைக். அருமையான ரமலான் மாதமே, உனக்கு வேதனையோடு பிரியாவிடை தருகின்றோம். அஸ்ஸலாமு அலைக். அல்லாஹுவின் ரஹ்மத்தை அள்ளி அள்ளி சொரிந்திட்ட அதி அற்புத மாதமே, ரஹ்மத்தினுடைய இரவுகளை கொண்ட அன்பு நிறைந்த மாதமே அஸ்ஸலாமு அலைக். பாவதோஷங்களை எல்லாம் பஸ்பமாக்கி நீக்கி தொலைத்து பரிசுத்தப்படுத்திய பாண்புமிகு மாதமே அஸ்ஸலாமு அலைக். நன்மைகளும் அபிவிருத்திகளும் நிறைந்த பேரானந்த மாதமே அஸ்ஸலாமு அலைக். நன்மைகளும் அபிவிருத்திகளும் நிறைந்த பரக்கத்தும் நிறைந்த மாதமே அஸ்ஸலாமு அலைக். தான தருமங்கள், ஈகை கொடைகள், ஜக்காத்துக்கள், நோன்பு தொழுகைகள் இவற்றால் அலங்கிரிதமாக காட்சி தந்த சங்கை மிகு ரமலான் மாதமே அஸ்ஸலாமு அலைக். தராவீஹ் தஸ்பீஹ் இவற்றால் ஜொலித்த மாதமே அஸ்ஸலாமு அலைக். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்ற இறை நாம தோத்திரங்களால் இலங்கிக் கொண்டிருந்த இனிய மாதமே அஸ்ஸலாமு அலைக். பேரின்ப சோனாமாரி மலையை பொழிந்த பேரானந்த மாதமே, எங்கள் கோரிக்கைகளை எல்லாம் ஏற்று நல்வாழ்வு தந்த எழில் மிகு மாதமே அஸ்ஸலாமு அலைக். இன்பமாக எங்களுடன் நீண்ட நாட்கள் தங்கியிருந்து கொண்டிருக்கும் இனிய ரமலான் மாதமே, உன் பிரிவு எங்களால் தாங்க முடியவில்லை நான் என்றாலும் பொறுமை மேற்கொண்டு உனக்கு நாங்கள் நல்விடை தருகின்றோம். அஸ்ஸலாமு அலைக். சங்கை ரமலான் மாதமே, உன்னில் பகல் வேளை நாங்கள் நோற்ற நோன்பு நரகலோகத்தை விட்டும் எங்களை தற்காப்பு கேடயத்தை எங்களுக்கு அளித்த அருமையான மாதமே, அஸ்ஸலாமு அலைக். உன்னில் இரவு நின்று நாங்கள் தொழுத வணக்கம் அல்லாஹுவின் அருளையும் திருமுல பொருத்தத்தையும் எங்களுக்கு திரட்டி தந்தது. அத்தகைய உயரிய மாதமே, உனக்கு மன கஷ்டத்துடன் பிரியாவிடை தருகின்றோம். அஸ்ஸலாமு அலைக். சங்கை ரமலான் மாதமே, உன்னில் நாங்கள் நோற்ற நோன்புக்கு எங்களுக்கு இன்பம் இரண்டு கிடைத்துள்ளன. நோன்பு திறக்கும் போது ஓர் இன்பம், இதன் பொருட்டால் கருணை மிகு ரஹ்மானாகிய அல்லாஹுவின் திவ்ய தரிசனத்தை பெற்று நோன்பிற்குரிய நற்கூலியை நேரில் அவனிடம் பெறும்போது மற்றோர் இன்பம். நிகரில்லாத இன்பங்களை எல்லாம் எங்களுக்கு அளித்திட்ட மாதமே, அஸ்ஸலாமு அலைக். ஒப்பில்லாத உயர் மாதமே, சர்வ சக்தியாளனாகிய அல்லாஹ் தானே நேரில் கூலி கொடுப்பதாக வாக்களித்துள்ள புனித நோன்பு சொர்க்கலோக மாளிகைகள் எல்லாம் திறந்தருளப்படும் சிங்கார மாதமே, அஸ்ஸலாமு அலைக். நரகலோக வாயில்கள் எல்லாம் பூட்டப்படும் நறுமலம் தரும் மாதமே, அஸ்ஸலாமு அலைக். மூரியாட்டமுடைய ஜின் ஷைத்தான்கள் எல்லாம் விலங்கில் மாட்டப்படும் சிறப்பிமுகு மாதமே, அஸ்ஸலாமு அலைக். சங்கை மிகு ரமலான் மாதமே, நீ சென்று வா. அஸ்ஸலாமு அலைக். அகங்களை எல்லாம் தூய்மையுறச் செய்த அபூர்வ மாதமே, எங்களை பிரிந்து போகின்றாயே, உன்னை எங்களால் போக விடாமல் நிறுத்திக் கொள்ள முடியவில்லையே. எங்கள் பாவங்கள், குற்றங்கள், குறைகளை எல்லாம் அகற்றி பரிகாரம் தேடித்தந்த நன்மை மிக்க மாதமே, எங்களை பிரிந்து செல்கின்றாயே. உன் பிரிவை எப்படி நாங்கள் சகிப்போம்? பள்ளிவாசல்களும் தக்கியாக்களும் வணக்க ஸ்தலங்கள் எல்லாம் வண்ண விளக்குகளால் தீபங்களால் அலங்கரிக்கப்பட்டு ஜெகஜோதியாய் விளங்கிய பிரகாசம் மிக்க ரமலான் மாதமே, உன் பிரிவை எங்களால் தாங்கிக் கொள்ள இயலவில்லையே. எங்களது தீமைகள் பொல்லாங்குகள் அனைத்தையும் போக்கி வைத்த போற்றுதலுக்குரிய மாதமே, உன் பிரிவு எங்களை சோகமடையச் செய்கின்றது. நன்மைகளையும் புண்ணியங்களையும் அபரிவிதமாக அளித்த நறுமணம் மிக்க மாதமே, எங்களுக்கு சாதகமாக நாளை மறுமையில் நீ சாட்சி அளித்திடும் வண்ணம் நல்லபடி நாங்கள் உன்னில் அமல் செய்தோமோ, அல்லது எங்களுக்கு பாதகமாக நீ சாட்சி அளித்திடும் வண்ணம் நாங்கள் அமல் செய்யாமல் உன்னில் சோம்பி இருந்தோமோ, எங்களுக்கு எவ்வண்ணம் நீ சாட்சி கூறப் போகின்றாயோ என்பதை நினைத்து கவலைப்படுகின்றோம். சங்கை மிகு ரமலான் மாதமே, எங்களை விட்டும் நீ பிரியாவிடை பெற்றுச் செல்கின்றாய். சங்கை மிகு ரமலான் மாதமே, எங்களை விட்டும் நீ பயணமாக போகின்றாய். இதுவே நாங்கள் கடைசியாக உன்னை சந்திக்கும் வாய்ப்பாக அமைந்து விடுமோ? திடீரென்று மரணம் வந்து எங்களை தாக்கி பிடித்து விட்டால் இனிமேல் என்று உன்னை சந்திக்கப் போகின்றோம். இத்தகைய நிலையில் உனக்கு மனக்கசப்போடும் வேதனையோடும் பிரியாவிடை தருகின்றோம். அஸ்ஸலாமு அலைக். உன்னில் நல்லமல்கள் செய்து உன்னை கொண்டு பலனடைந்து பாக்கியமுற்றவர்களுக்கே சுபசோபனம். உனது வரக்கத்து அவர்களுக்கு மென்மேலும் கிடைத்து விடுமாக. உன்னை மரியாதையுடன் மதிக்காமல் உதாசீனப்படுத்தி நஷ்டமடைந்தவர்களின் அவல நிலைக்கு நாம் என்ன செய்யலாம்? பாக்கியம் மிக்க மாதமே, உன்னில் மஸ்ஜிதுகள் எல்லாம் கலகலப்பாக விளங்கும், எங்கும் அருள் ஜோதி மயமாக காட்சி அளித்திடும். ஆனால் இனிமேல் நீ பிரிந்த பின்பு தராவீகின் இன்ப அனுபவம் பெற முடியாமலாகிவிட்டோம். சகரின் காட்சிகளை எல்லாம் இனி நாங்கள் காண முடியாது. நோன்பின் இன்ப பாக்கிய மகிமை எல்லாம் உன்னில் தானே நாங்கள் கண்டோம். இனி என்ன செய்வோம்? தௌபாவிலும் இஸ்திக்ஃபாரிலும் கண்ணீர் வடித்தோம். நோன்பின் இபாதத்தில் ஆனந்த கண்ணீர் வடித்தோம். இது இப்போது உன் பிரிவு எங்களை இது இப்போது உன் பிரிவு எங்களை துயரக் கண்ணீரை ஓட்டச் செய்கின்றது. சங்கை ரமதான் மாதமே, உன்னை பிரிய நேர்ந்து விட்டதே. இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூறி சோகக் குரலிலே உனக்கு விடை தருகின்றோம். சொல்லொணாத துயரத்தில் உனக்கு விடை தருகின்றோம். தாங்க முடியாத மனவாட்டத்துடன் உனக்கு விடை தருகின்றோம். உனது பிரிவால் மன ஆறுதல் பெற நாங்கள் முயற்சிக்குகின்றோம். சங்கை ரமலானே, அஸ்ஸலாமு அலைக். உன் மீது எங்களது சலாமும் உனக்கு சலாம் சொல்வதை கேட்டுக் கொண்டிருப்போரது சலாமும் கேட்க வாய்ப்பு கிடைக்காதவர்களுடைய சலாமும் அனைவருடைய சலாமும் உனக்கு உண்டாவதாக. சங்கை ரமலானே, அஸ்ஸலாமு அலைக்.
போகுதே போகுதே ரமலான் மாதம் போகுதே, போகுதே போகுதே ரமலான் மாதம் போகுதே. மீண்டும் உன்னை காணவே ஆயுள் வேண்டுமே, இறை அருளும் வேண்டுமே. போகுதே போகுதே ரமலான் மாதம் போகுதே. கை சேதம் ஆகும் உன்னை பிரிந்தாலே, கரை சேர கூடும் உன்னை புரிந்தாலே. தாயின் அன்பை தேடும் சேயின் உள்ளம் வாடும், அதைப் போலே அழுகின்றோம், இரவோடும் தொழுகின்றோம். மீண்டும் வா வா. போகுதே போகுதே ரமலான் மாதம் போகுதே. முன்னாலே நாங்கள் உருமாறிவிட்டோம், உடையாத வானின் நிலவாகிவிட்டோம். இரவில் கண்கள் விழி போதும் நினைவோ நீதான் வாழ்வாய். போகுதே போகுதே ரமலான் மாதம் போகுதே, மீண்டும் உன்னை இறை அருளும் வேண்டுமே. ரமலான் மாதம் போகுதே.